ப்ரோமோ முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதை பற்றி சண்டை சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட் தான் இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி சொன்னது தான், ப்ராங்க் தான். ஆனால் அந்த ப்ராங்கை வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் கூட சேர்ந்துக்கிட்டு பிரஜின், கமருதீன், பிரவீன் 3 பேரும் சேர்ந்து சரியான சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு கன்ஃபெஷன் ரூமில் போயிட்டு வந்து பிரவீன் முதல்ல போயிட்டு வந்து பிக் பாஸ்ட்டை சொல்லிட்டான், என்னுடைய நடிப்பு திறமையை நான் காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு. கமருதீன் அதை பயன்படுத்திட்டான். ஸோ அவங்க 2 பேரும் ரொம்ப நேச்சுரலாக சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் புரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் கொண்டு வந்தாங்க. அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க, முதல்ல வந்து ஒரு வாட்டி பேசி, அதுக்கப்புறமேட்டு நான் பேசலேன்னு சொல்லி ஒதுங்கி போய், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பேசி, அதுக்கப்புறம் ஹாலில் வரும்போது நீ பேசுனது தப்பு தப்புன்னு சொன்னோன்னே எல்லா இடங்களையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராங்கை விதைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக ப்ராங்கை நடத்தும் போது பயங்கரமான இம்பாக்ட் உருவாச்சு. பிரஜின் உள்ளுக்குள்ளே சண்டை போட்டோன்னே சாண்ட்ரா கதறிட்டாங்க, இந்த மாதிரிலாம் சண்டை போட்டீங்கன்னா நம்மளுடைய குழந்தை வீட்டிலேருந்து பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, குழந்தைங்க பார்த்துட்டு இருக்க விஷயத்தை வந்து ஏன் வந்து பிரஜின் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ரா அழுவுறதை பார்க்கும்போது பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அழுததுக்கப்புறம் திவ்யா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. திவ்யா ஒரு நியாயமான பயங்கரமான ஒரு நியாய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இது ஒரு சந்தோஷமாக இருக்குது, சிரிப்பாகவும் இருக்குன்னு வைங்களேன். ப்ராங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இவங்க எவங்களுமே கண்டென்ட் பண்ண தெரியலிங்கும் போது ஒரு நல்ல கண்டென்ட் ஒன்று கிடைச்சதுன்னா, ஒரு ஃபேக்கான ஒரு விஷயமா இருந்தால் கூட அது வந்து உள்ளுக்குள்ளே எல்லாத்தையுமே பூஸ்டப் பண்ணுற, உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாத்தையுமே வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட் கிடச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து அதை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க அப்படிங்கிறது இப்போ இருக்கிற பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு புரிஞ்சிருக்கும், உள்ளே இருக்கவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிரஜின் எடுத்திருந்த அந்த ஸ்டெப்பு, பிரஜின், கமருதீன், பிரவீன் 3 பேர் எடுத்த அந்த ஸ்டெப் வந்து ரொம்ப செமையான விஷயந்தான். அதுக்கப்புறமேட்டு எப்படின்னா தன்னோட ஒய்ஃபுக்கே சொல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணுறது, அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பிரஜின் சமாதானம் பண்ணுறது, அந்த சொன்ன பொய்யை வந்து 3 பேரும் மெயின்டைன் பண்ணுற விதம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கமருதீன் வந்து எப்பயுமே லூஸ் டாக் விட்ருவான். அந்த கமருதீனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்வதி போய் நின்று பேசிகிட்டு இருக்கு. இது எப்படின்னா ப்ராங்க் பண்ணுறவங்களை தேடி போய் எல்லாருமே பேசும்போது அவங்க பண்ணுற அந்த சீரியஸாக பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு செம காமெடியாக இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கொடுத்த இந்த 3 பேருக்கு மிகப்பெரிய நன்றி தான் சொல்லணும். ஆக்சுவலி சனிக்கிழமையிலேருந்தே பிக் பாஸ் வந்து ஒரு நல்ல இடத்த நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்குது. நம்மளால் சிரிச்சிட்டு சந்தோஷமாக சில விஷயங்களை வந்து பேச முடியுது. எக்ஸைட்மெண்ட்டை வந்து கொடுக்குற அளவுக்கு சில விஷயங்கள் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தோஷம். இன்னொரு பக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்டையை வந்து ஒரு நல்ல ஆங்கிளில் கொண்டு போய் அடுத்த டாஸ்க் வரும்போது அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ண, ஏன்னா பிக் பாஸ்க்குள்ளே ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே, அடுத்த கட்ட டாஸ்க்குக்காக உள்ளே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை வச்சு கொண்டு போகிறாங்க. இந்த ப்ராங்க் உடையிற அந்த இடத்த வந்து பார்க்கணுன்னு நான் ஆர்வமாக இருக்கிறேன். பிரஜின் பண்ண இந்த சம்பவத்தை வந்து சாண்ட்ரா எப்படி பார்க்க போகிறாங்க, சாண்ட்ராலாம் கதறி அழுதாங்க பாவம். ஐயோ குழந்தைங்க பார்த்தா என்ன நினைக்கும், குழந்தைங்க செஞ்சு பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, நீ உன்னை வந்து இப்போ தப்பாக நினைப்பாங்க, நான் இனிமேல் எதுவுமே பண்ண மாட்டேன்னு பிரஜின் போய் மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் பண்ணார். அது நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. 3 பேருக்கு நல்ல நடிப்பு திறமை இருக்குது. 3 பேருக்கும் பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்து உருப்படியாக பண்ண முதல் காரியம் இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முன்னாடி பண்ணது எல்லாமே கோமாளித்தனமாக இருந்துச்சு, இப்போ பண்ணது தான் ஓரளவுக்கு டீசெண்டான விஷயமா இருக்குது. ஆனால் நல்ல அடி.
அடிக்கிற மாதிரி கை கலப்பு இல்லாமல் சப்புன்னு அடிச்சுட்டான் கமருதீன். அதனால சரியான அடி, இந்த பக்கம் சரியான அடி, ஏமாச்சி இப்படி அடிச்சுட்டேன்னு சொல்லி வந்து உள்ளே உட்காந்து நான் பேசிட்டு இருக்கேன். கன்ஃபெஷன் ரூமில் 3 பேர் உட்காந்து பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. பிக் பாஸ் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுகின்ற அந்த நேரத்துக்காக இந்த 3 பேரும் காத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அந்த ப்ராங்க் உடையிற நேரத்து வரைக்கும் இவங்க என்னென்ன உருட்டு உருட்டுறாங்க அப்படிங்கிறத நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரமாக அதான் பார்த்துன்னு இருக்கிறேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயின்னு இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு? இந்த ப்ரோக்ராம் இப்போ நடக்கிறது, இன்றைக்கி நடக்கிற விஷயத்தை பொறுத்து எந்த மாதிரி ஆங்கிளில் வந்து போகும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். அடுத்த அப்டேட் பார்த்துட்டு வந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.